இது என்ன கறி சாக்கடை மாதிரி இருக்கு. எல்லாரும் கேட்பீங்க, என்ன உன்னோட ஃபேமிலியோட ஓப்பன் பண்ணுறதா ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தானே. இப்போ என்னோட அண்ணனாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், என் தங்கச்சிங்களா இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களை வர்றதுக்கு விரும்பலை. இந்த சில்வர் பட்டனை வந்து உங்களால் கிடைச்ச பெரிய அவார்டுன்னு சொல்லலாம். அதனால இவனுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கணுமா? இப்போ இருக்கிறவங்க வந்து
தம்பி தம்பி கண்ணு கண்ணு கழட்டுறா கலட்டுடா.
இல்லைக்கா.
ஆட்டிடியூடா இருக்கும்.
ஹாய், நான் தான் ஜெகா வைசு
நான் உங்கள் தாஸ்.
Tvraj நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து ஒரு ஒரு Vlog பண்ணுறேன்னு சொல்லலாம்.
vlog.
அதாவது யூடியூப் சம்மந்தமாக வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு வேல்யூ வேல்யூபிளான ஒரு விஷயம் கிடைக்கும். அதில் வந்து எனக்கு வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி கிடைச்ச வேல்யூபிள என்னோட உறவுகளோட நான் வந்து பண்ண போகிறேன், அதாவது ஓப்பன் பண்ண போகிறேன்ற போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க நாங்கள் என்ன பண்ண போகிறோம்,
இல்ல அவங்க தெரியல இன்னும்.
என்ன பண்ண போகிறோம்னு நீங்கள் தமிழ்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கங்க்ராச்சுலேஷன் கருப்பாய் புருஷன்.
ஆமாம் ஆமாம், நான் கருப்பன், அவருங்க வந்து கருப்பாய் புருஷன் ஆல்ரெடி சொன்னாங்க.
கருப்பாய் புருஷன் என்ன
அதாவது நான் கருப்பன் ஆல்ரெடி கருப்பாய் புருஷன்னு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் ஒரு இன்ஸ்டாவில், அதை வச்சு சொல்லியிருக்காரு.
அத வச்சுதான் சொல்லிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா வந்து என்னோட என்னோட
நீங்க நினைக்கலாம், நீ இங்க என்ன பண்ற நீங்க நினைக்கலாம். நான் வந்து முக்கியமான நபர்,
இல்ல யாரும் நினைக்கல.
அதனால பின்னாடி உட்காந்துருக்காங்க.
ஆக்சுவலி வந்து
ஸோ அதுக்காக தான். இப்ப நீங்க பேசலாம்.
ஒழுங்கு மரியாதையா பேசு.
ஆக்சுவலி
இப்ப நீங்க பேசலாம்.
ஆக்சுவலி வந்து அக்கா, அண்ணன், தம்பி எல்லாருமே வந்து சேர்ந்து இந்த சில்வர் பட்டனை வந்து பிரிக்கலான்ற ஒரு ஐடியாவில் நாங்கள் ஓ இருக்கிறோம்.
ஆமா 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 ஆமா. உண்மையிலே வந்து ஒரு யூடியூப்ல வந்து இவ்வளவு சர்வே பண்றதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வாங்கும் போதுதான் அவங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிதான் ஒரு யூடியூபோட ஒரு பொக்கிஷம் வந்திருக்கு. ஸோ வாழ்த்துக்கள்ரா, வாழ்த்துக்கள்ரா.
ஆமா, எனக்கு பேச வந்து வரல, தொண்டை வரையும் வந்து நிக்குது. அதனால நான் வந்து அக்காவை பேச சொல்லியிருக்கேன்.
அப்படிலாம் இல்ல, அவனுக்கு என்ன பேசுறது வச்சு தெரியல, அதுதான் விஷயம்.
ஆமா, ஆஹ் பாத்தீங்கன்னா
தலைகால் புரியாது சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த விஷயம். இது என்ன, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நம்ம வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஒரு சோசியல் மீடியால வந்து நம்ம ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குது இந்த ஒரு யூடியூப். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். ஆஹ் வாழ்த்துக்கள்ரா. இன்னும் வந்து கோல்டன் பட்டன் வாங்கணும்.
ரொம்ப நன்றிங்க.
ஆஹ் அடுத்து என்ன இருக்குது? Diamond
diamond ஏய்
diamond
diamond diamond டைமண்ட் இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அது மாதிரி இன்னும் நிறைய பட்டன் எல்லாம் வாங்கணும். அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கிடு சீக்கிரத்துல.
ஓ சீக்கிரம் வாங்கி
சீக்கிரம் அவர் வாங்கிடுவாரு, பார்டர்ல இருக்கு.
இவரு இவரு வந்துட்டு இவரெல்லாம் இவரெல்லாம் பெரிய ஆள் எப்படின்னா என்ன வேணாங்க அப்படின்றாங்க. ஆனா அவருக்கு எல்லாமே கிடைக்கும்.
சொல்ல போனா வந்து அக்கா எனக்கு முன்னாடி வாங்க வேண்டியது அவர்தான்க்கா.
ஆனா அவர் வந்து வாங்க. ஆமா ஆமா ஆமா.
அந்த பார்டர்ல கிராஸ் பண்ணி எனக்கு போச்சு.
கண்டிப்பா வீடியோ வரும், வீடியோ வரும்.
எல்லா வீடியோ டெலிட் பண்ணி உட்காந்துருக்காப்புல.
ஆமாம்,
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தது நாங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரு ஒர்க் பண்ணலாம்னு ஒரு ஐடியால இருக்கோம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க.
நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க, என்ன உன்னோட ஃபேமிலியோட ஓப்பன் பண்ணுறதா ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தானே, இப்போ வந்து இந்த ஃபேமிலியோட நான் ஓப்பன் பண்ணுறேன்னு. இதுவும் எனக்கு ஃபேமிலி தான். பட் என்னோட ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களை வர்றதுக்கு விரும்பலை. நாங்கள் சோசியல் மீடியா ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணும்போது இதில் நாங்கள் இருக்கிறதுல தப்பு, இது நாங்கள் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏன்னா வந்து வர விருப்பம் இல்லாதவர்களை வந்து நம்ம அழைச்சி அதை வற்புறுத்தி பண்ண வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால என்னோட சொந்தங்கள் வந்து என்னோட குடும்பம் வந்து பின்னாடி இருந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அதில் வரையும் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். அது வந்து என்னோட அண்ணனாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், என் தங்கச்சிங்களாக இருக்கட்டும், சொல்லப்போனால் வந்து என்னோட வீடியோ, நான் எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே என்னோட தங்கச்சி தான் எடுக்கிற வீடியோஸு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் எடுக்க ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி இப்போ என்னோட வீடியோகிராஃபராகவே என் தங்கச்சி மாறிடுச்சு. வேற யார் வீடியோ எடுத்தாலும், அதாவது ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் வந்து எடுத்தாலுமே எனக்கு செட் ஆகாது. ஏன்னா என் தங்கச்சி எடுத்தால் தான் எனக்கு செட் ஆகும். ஏன்னா என் தங்கச்சி வந்து கைராசியான ஆள்.
இப்ப இங்க என்ன இப்ப என்ன சொல்ல வரீங்க? தங்கச்சிக்கு இங்க வந்து ஐஸ் வச்சிட்டு இருக்காப்ல.
இங்க வந்து ஐஸ் வைக்கிறாரு.
அப்படியெல்லாம் இல்லை. அது வந்து
ஐஸ் ஒன் ஐஸ்
சரி, ஓகே, பேசலாமா?
இதை வந்து பிரிச்சலாம்,
பிரிச்சிடலாங்க.
டட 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 டட.
தலையில பிரிக்கிறா, தலையில.
தலைகீழா பிரிச்சிருக்கோம்.
இது என்னது?
ஆமா, சர்டிபிகேட் கூட
அது கெட்டு போகாம இருக்கிறதுக்காக கொடுத்துருக்கு.
இது வந்து
இருக்கிறதுக்கா?
துணி துணி துடைக்கிறதுக்கு நினைக்கிறேன்.
யூடியூப்ல சர்டிபிகேட் வந்திருக்கு.
You receive hundred K follower. Sorry, subscriber.
ஆமா, இதெல்லாம் ஒரு
Do you remember your first subscriber?
ஃபேமிலிஸ்ன்னு சொல்லு, சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லாத.
ஏய், அதுல எழுதி இருக்கு சொல்லுடா, your hundred or your thousand
ஃபேமிலி ஃபேமிலி your team.
இத இந்த சில்வர் பட்டனை வந்து இந்த சில்வர் பட்டனை வந்து பிரிக்கும் போது நான் வந்து இன்ஸ்டால ஒரு வீடியோ போட்டிருப்பேன், யூடியூப்லேயும் போட்டிருப்பேன்.
subscriber. Thanks are you. ஏய், வந்துச்சு வந்துச்சு.
அதை பார்க்கும்போது நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, ஏன்டா உன் வாயில தமிழே வராதாடா, ஊரை பார்க்க ஊரை பார்க்க போனால் புதுக்கோட்டை மதுரைக்காரன் பக்கா கிராமத்துக்காரன் மாதிரி தானே இருக்க, தமிழ்ல பேசுறா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி பண்ணி காட்டணுமா இங்கிலீஷ்ல?
இல்ல வேணாம், நீங்க
இல்ல இல்ல, நீங்க ஏற்கனவே பண்ணதே போதும் தம்பி, நீங்க பண்ணதே போதும்.
இல்ல நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்க இத வந்து நீங்க தமிழிலே உரையாடுங்கள் அவர்களிடம்.
ஓகே, தமிழிலே உரையாட சொல்லியிருக்கிறார்கள்.
டிவி ராஜா அவர்களுக்கு
உரையாடுங்கள்.
தங்கம் தங்கம், அந்த அம்மா வந்து கிளம்பிட்டேன் வந்து. இந்த அம்மா வந்து கிளம்பிட்டேன் வந்து.
உரையா ஓ கம்மிங்க.
அங்க அத்தை வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்தோம்.
என்னமா?
பரவாயில்ல, இந்த கண்ணாடி என்னை ரொம்ப வெள்ளையா காட்டுது, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஊட்டிக்கு வந்த வைஷோ கேமரா பேசுல வந்துட்டேன் வந்து வந்து
எல்லாருமே வந்து சில்வர் பட்டன் ஓப்பன் பண்ணும்போது ஏன் சர்ப்ரைஸ் எல்லாம் ஆகல, இது ஆல்ரெடி எங்கள் வீட்டில் ஓப்பன் பண்ணி மூணு மாசமா கிடந்தது, நானும் பார்த்துட்டேன். இருந்தாலும் வீடியோவுக்கு உங்களுக்கு பதிவேறணுமே, ஏன்னா உங்களால கிடைச்ச ஒரு
ஒட்டாய் விடாத.
இல்ல சத்தியமா
ஒரு பெரிய அவார்டுன்னு சொல்ல, உங்களால கிடைச்ச பெரிய அவார்டுன்னு சொல்லலாம். அதனால உங்க முன்னாடி நான் வந்து இந்த சர்ப்ரைஸு இதெல்லாம் ஆக விரும்பலை. நீங்க இதை பார்த்து பெருமைப்படணும். அதே மாதிரி உங்களால நான் வளர வர வளர்றேங்கிற போது எனக்கு பெருமையா இருக்கு. அப்புறம் இதை உங்ககிட்ட காட்டிடுறேன்.
சில்வர் சில்வர் பேட்டர்ன்ஸ் வாழ்த்துக்கள் டிவி ராஜ் அவர்களே.
வாழ்த்துக்கள்ரா, வாழ்த்துக்கள்ரா.
ஏமா விசில் அடிச்சிடலாம்.
ஆமா
ஆனா வந்து சவுண்ட் நிறைய கேட்கணும், அதனால மெதுவா.
தொடர்ந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க தம்பிக்கு, தம்பியோட சேனலுக்கு.
ஆமா,
இப்படி மினி மினி மினின்னு
ஆனா
சீக்கிரமாகவே இரநூறு,
Tvraj
மின்னிக்கிட்டு இருக்கிறேன்.
ஐநூறு, ஒரு மில்லியன் போகட்டும். தம்பி நல்லா வளரட்டும். அந்த வளர்த்தி இல்லை, இந்த வளர்த்தி.
போதும் அந்த வளர்ச்சி போட்டெல்லாம் தேட முடியாது.
இதை பார்க்கும்போது வந்து இதை பார்க்கும்போது உண்மையை சொல்ல போனால் இதை பார்க்கும்போது பிளாக் பெயின் தான் எனக்கு மோஸ்ட் ஆஃப் தெரியுது. ஏன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப்பில் வந்து பிளாக் சம்மந்தப்பட்ட வீடியோ போடும்போது வந்து இது என்ன கறி சாக்கடை மாதிரி இருக்குது, இங்கே இந்த காட்டுவாசியாக இருப்பானோ, ஆதிவாசியாக இருப்பானோ, ஆப்பிரிக்காக்காரன் என்னென்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கிடையாது. ஏன் என் ஊருக்குள்ளே போனாவே சில பேர் வந்து என்ன இது இது கறியை பூசிக்கிட்டு திரியுற அப்படின்லாம் கேட்பாங்க. அப்போதைக்கு வந்து ஒரு ஒரு கோவம். நிறைய பேர் நிறைய லக்கில் நமக்கு வந்து அவார்டு சில லக்கில் அவார்டு வாங்க போனெல்லாம் இவனுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கணுமா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய லக்கில் வாய்ப்பு கேட்டு போகும்போது எட்டி வச்சு உன் மூஞ்சிக்கெல்லாம் வாய்ப்பு தேவையா அப்படிலாம் சினிமா சர்க்கிளாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் கிராஸ் பண்ணி ஒரு அவார்ட் ஷோவில் போயிட்டு நமக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் வரிசையாக நம்ம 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 ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஏன்னு பார்க்கும்போது வந்து பிளாக்காக அந்த ஒரு விஷயம் இருந்திருக்கு. ஏன்னா செல்லக்கில் வந்து நிறைய கூட கேஸ் கூட கேஸ் கூட போடுற நிலைமைக்கெல்லாம் என்னோட வீடியோஸ் பதிவிடுறதுனால போணுச்சு. நீ பிளாக்காக போடுற, அது நிறையா மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, நீ போடக்கூடாது, நாங்கள் வந்து கருப்பான பீப்புளை வச்சு தான் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் நிறையா சொன்னாங்க. பட் நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லை. பட் வந்து நான் வந்து கருப்பாக இருக்கிறவங்க வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக ட்ராவல் பண்ணணுன்ற ரீசனுக்காக மட்டும் தான் நான் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு எவ்வளவோ ஆஃப்ரிக்கன்ஸ் அமெரிக்கன்ஸ்லாம் பெருமைப்பட்டாங்க. ஃபாரின்ல உள்ள நிறைய பேர், கலிஃபோர்னியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கன்ஸ் ஸ்ரீலங்கன்ஸ் வந்து என்னோட தமிழ் மக்களை பார்க்குற மாதிரி இருக்கு, என் என் மக்களை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நிறைய ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து எங்களோட ஜீன் வந்து இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா நான் பண்ற பிளாக் தான். அது வந்து நிறைய பேருக்கு கேலி கிண்டலா இருக்கலாம், அதை எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா இதுல சென்சிட்டிவா பார்க்கக்கூடிய பீப்புள்னு இருக்கிறாங்க. அந்த பிளாக் சம்மந்தப்பட்ட அவங்களோட பெயினை காட்டுற வகையில நான் பண்றேன். அதை கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக பண்றேன். அதுல வந்து நான் ஹாப்பி. ஒரு நாலு பேரை சந்தோஷப்படுத்துறேன்னா அது எனக்கு போதும், அவ்வளவுதான். அது அவங்க அவங்க மூலியமா எனக்கு கிடைச்ச ஆதரவு, அவங்க மூலியமா கிடைச்ச ஃபேமிலியும் இவங்க இந்த ஃபேமிலி. அதுல வந்து எவ்வளவோ பெருமை சொல்லலாம். ஆஹ் சில மூவிஸ்ல எல்லாம் வந்து நம்மளை கூப்பிடக்கூட மாட்டாங்க, இப்போ மதிச்சு கூப்பிடுறாங்க. நீ வா, நீ கண்டிப்பா நீ பண்ணலாம், நீ சீரியல்ல வந்து நீ பண்ணு, ட்ரை பண்ணுத, நீ பண்ணு, நீ பண்ணலாம் அப்படின்னா. நான் தான் வந்து தமிழ்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹாலிவுட் அப்படின்னு போலான்னு ஒரு ஐடியால ஐடியால இருக்கேன்.
நக்கலையா உனக்கு?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து கொஞ்ச காலம் யூடியூப் சர்க்கிளில் வரல, இனிமே வருவேன். அதுவும் அக்கா அண்ணன் எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கு. அந்த சப்போர்ட் மூலியமா நான் ட்ராவல் பண்றேன். ஆஹ் வேற என்னக்கா சொல்றது, சொல்ல வேண்டியதெல்லாம் ஸ்கிரிப்டிங்கா அப்படியே சொல்லிட்டேன் பாத்தீங்களா.
ஒண்ணும் இல்ல, எல்லாமே வந்து உங்களால மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னொன்னு வந்து
அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா, வேற என்ன காரணம்னா, தம்பி எடுத்து மூடி வச்சிருக்கலாம்.
இன்னொன்னு இன்னொன்னு என்னன்னா வந்து நம்ம நீங்க நிறைய டிராவல் பண்ணி
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வந்து நம்ம கூட இருக்கிறவங்க தான் நமக்கு குழி நோண்டுவாங்கன்னு சொல்லலாம். ஸோ
தோணல.
இல்ல அக்கா, என்ன இதை சொல்லக்கா, உங்க லைஃப்லயும் நீங்க பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
உங்க லைஃப்லயும் நீங்க பாக்குறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரீசன் என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய டிராவல் பண்ணுவோம். நம்ம ஃபேமிலின்னு சொல்றோம், அது வரையும் சந்தோஷம் தான். ஏன்னா ஃபேமிலியில யாரும் குழி நோண்ட மாட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து ஆஹ் என்ன வீடியோ, நீ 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 வந்து டெவலப் ஆனா போதுமா, நெகட்டிவிட்டி, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணு, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணு, சரி ஏதோ ஒன்று நம்ம பண்றோம்.
ரொம்ப நெகட்டிவிட்டி தான் அதிகமா இருக்கும்.
நீ நமக்கு
அது யாருமே வந்துட்டு நல்லா பண்ணுங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. உள்ளுக்குள்ள ஏதோ வச்சுக்கிட்டு இருப்பாங்க. யாருமே
இந்த சில்வர் பட்டனே வந்து நான் ஒரு சில பேர்கிட்ட காமிச்சேன். சில பேர் வந்து என்ன என்ன ரியாக்ஷன் கிடைச்சிச்சுன்னா, ஃபேமிலி சர்க்கிளாக வந்து எனக்கு முன்னாடி அவங்க ஹாப்பினஸாக பிரித்து பார்த்துட்டாங்க. நீ என்ன வர்றது, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் அது என்னதுன்னு சொல்லி என் ஃபேமிலியில தான் பார்த்தாங்க. அதே மாதிரி என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி தான் பார்த்தாங்க. ஒரு சில பேர் வந்து இதை, ஆனால் நான் சில்வர் பட்டன் வாங்கியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நிறைய பேர்கிட்ட சொல்லும் போது, ஓ அப்படியா, சரி சரி, ஆ நல்லது, அது ஒரு ஒரு தொட்டு கூட பார்க்க ஆரம்பிக்கல, உனக்கு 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 கிடைச்சிருக்கு அப்படி ஒரு ஒரு ஹாப்பினஸ் கூட இல்லை. நம்ம வந்து ஒரு நம்மளோட ஃப்ரெண்டாச்சே, நமக்கு என்கரேஜ் பண்ணுவாங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல சொன்னா நமக்கு அந்த ஒரு வார்த்தையில அவங்க கேட்கக்கூடிய அந்த சில வார்த்தைகள்ல வந்து டிமோட்டிவ் ஆயிடுது. இதெல்லாம் வாங்கி நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்காத ஒரு மைண்ட் தாட்டுக்கு தள்ளி தள்ளிட்டாங்கன்னு சொல்லலாம்.
அதை வீட்டுல வாங்கி உள்ள விட்டுருக்கூடிய ஒரு ஃபீலிங் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். தொடும் போதே அதோட ஃபீலிங் வந்து வேற லெவலா இருக்கும். உனக்கு இப்ப இருக்காது, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தொடும் போது இருக்கும். இப்ப அவனுக்கு நார்மலா தான் இருக்கும்.
ஏன்னா வந்து தயவு செய்து சொல்றேன், மற்றவங்களை நம்பாதீங்க, உங்களை நீங்களே நம்புங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. இப்போ என்ன நம்பி நான் சோலோவாக நான் ட்ராவல் பண்ணுறேன், அதே மாதிரி தான் அக்காவும் அவங்கள நம்பி சோலோவாக ட்ராவல் பண்ணுறாங்க. எல்லாருமே இங்கேருந்து எல்லாருமே சோலோவாக ட்ரை பண்ணுறாங்க. மற்றவங்களை நம்பி மட்டும் ட்ராவல் பண்ணாதீங்க, நடுத்தருவில் நிற்பீங்க, கெஞ்சுவீங்க. ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஐயா நீ எடுத்துக்கூடியா ஐயா, நான்லாம் எத்தனை பேர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். கெஞ் லாஸ்ட்ல வந்து மற்றவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. இதுக்காகவே வந்து தினம் தினம் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இங்கேருந்து நான் ஊருக்கு போய் ட்ராவல் பண்ணி என் தங்கச்சியை ப்ரிப்பேர் பண்ணி ரெண்டு நாள் ஒரு நாள் லீவ் போட வச்சு வீடியோ எடுக்க வச்சு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணி அந்த பிள்ளைக்கு எதுவும் வேணும்னா வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் திரும்ப நான் ஊருக்கு வருவேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டன்னு கேட்டால் நீ வீடியோ எடுத்து நீ ஃபேமஸ் ஆகுறதுக்கு நான் எதுக்குடா எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற தாட்டிங் அப்படின்ற ஒரு தாட்டிங் தான் மெயின்.
யாரும் இங்க வந்து வளர்த்து விடுறதுக்குலாம் யாரும் வர மாட்டாங்க. உண்மையிலேயே வந்துட்டு நம்ம யாருமே வளர்த்து விட மாட்டாங்க. நம்மள நம்ம தான் வளர்த்து கொண்டு போயிட்டே இருக்கோம்.
இதை நான் வந்து பொதுவாக சொல்லலை, புரிஞ்சுக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுக்கிடுவாங்க.
உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம செய்யுங்க. நீங்க வந்து உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்க பண்ணுங்க. உனக்கு என்ன வருதோ அதை நீ பண்ணு, அப்படிதான்.
முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க வளரட்டும், வளர்ந்தா உங்களை வளர்த்து தான் விடுவாங்க, விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. நீங்க அவங்க கிட்ட நீ நீ வளர்ந்துட்ட அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி, நீ வளர்ற என்னை வளர்த்து விட மாட்டேங்கிறேன்னு அப்படி சொல்லிட்டோம்னா அது ரொம்ப தப்பா போயிடும். ரீசன் என்னன்னா, ஒருத்தவங்களை வளர வச்சு நீங்க பாருங்க, அவங்க உங்களை வளர வைப்பாங்க. அதுதான் விஷயமே. அது வந்து யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. அது ஓ வளர்ந்துட்டான் இவன் வளர்ந்துட்டான் இவன் வளர்ந்துட்டான் அவ வளர்ந்துட்டான், இதுதான் அவங்க மைண்ட் தாட்ல இருக்கு. அவ வளரட்டும்டா, அவளுக்கு ஒரு ஒரு வாழ்த்துக்கள் சொன்னோம்னா அந்த வாழ்த்துக்கள் பின்னாடி நீடிக்கும். என்னைக்கே ஒரு நாள் உங்களை ஞாபகம் வரும். ஆஹ் என்னை என்னை பொறுத்தவரை என் மைண்ட்ல எல்லாருமே எல்லாருமே நமக்கு ஈவனா, நம்ம எல்லாருமே ஒன்றா டிராவல் பண்ணுவோம். நீ மேல நான் கீழே அப்படிலாம் டிராவல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருமே ஒரு ஒரு ஈவனா டிராவல் பண்ணுவோம். அப்பதான் எல்லாருக்குமே சேர்ந்து புகழ் கிடைக்கும், பெருமை கிடைக்கும். ஆஹ் இது வந்து ஆஹ் தத்துவங்கள்லாம் நிறைய சொல்ல ஆசைதான், ஆஹ் மக்கள் ஏத்துக்கணும்.
நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. ட்ரை பண்ணலாமே நீங்க. இல்ல உங்களுக்கு ஸ்டோரேஜ் வேற இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அங்க பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் செகண்ட் மேல போயிட்டு இருக்குது.
அதான் நான் கொஞ்சம் வளகலன்னு பேசக்கூடிய ஆட்கள் சொல்ல போனா
அதனால நானே உங்களோட உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் நானே சொல்லிட்டேன், தம்பி ரொம்ப நேரம் போகணும்னு நினைக்கிறேன்.
தரை வேற சுடுது,
தரையும் கீழே தர வேற சொல்லுது.
கொப்பளம் வந்துட்டு பயமா இருக்கு.
போல வந்தாலும் வந்துடும்.
இப்போ நாங்க எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா குன்றத்தூர் கோயில்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதே நாங்க சொல்லிடுறோம் கரெக்டா.
மலை மேல உட்கார வச்சிருக்காங்க.
பாத்தீங்கன்னா இங்க நம்ம எங்க இருக்கோம், நாங்க குன்றத்தூர் கோயிலுக்கு வந்தோம் சாமி கும்பிட்றதுக்காக. ஸோ அப்படியே வந்து உங்க முன்னாடியே வந்துட்டு பிளே பிளே பட்டன் வந்து ஓப்பன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு
ஓப்பன் பண்ணியாச்சு. உங்க முன்னாடி ஓப்பன் பண்ணி ஆஹ் உங்ககிட்ட காட்டினதுல பெருமையா இருக்கு. ஆஹ் இது இதோட வந்து இதுக்கப்புறம் எங்களோட வீடியோஸ்க்கெல்லாம் வந்து ஆஹ் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் வரும், தொடர்ந்து வரும்.
கண்டிப்பா தொடர்ந்து வரும்.
ப்ளஸ் எங்க எங்க எல்லாருமே சேர்ந்து நீங்க பார்ப்பீங்க வீடியோஸ்ல எல்லாம். ஆஹ் இன்னொரு விஷயம் லாஸ்ட்டாக என்ன சொல்லிக்கிறேன், யாருக்கும் உங்களோட நெகட்டிவிட்டி காமிக்காதீங்க. அது வந்து உங்களே ஒரு நாள் பாதிக்கும். தன்வினை தன்னை சுடுன்றதுல உங்க நீங்க ஒரு நாள் புரிஞ்சுக்கிருவீங்க. எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு அன்பை கொடுங்க, பாசிட்டிவ் கொடுங்க, அது போதும், உங்களுக்கு பாசிட்டிவ் அமையும்.
ரஜினி நீங்க பேசுங்க.
நீங்க
நான் என்ன சொல்றது, எல்லாரும் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன வயசு இது?
ஆக்சுவலி என்ன என்ன சொல்லுன்னா,
அது வந்து
என்ன வயசு?
இவருக்கு நான் வந்து டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டிக்கு பாசிட்டிவா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி, வீடியோ போடுறா வீடியோ போடுறா.
ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணா விட மாட்டேன் போல இருக்கு.
சரி ஓகேங்க, எல்லாரும் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோஸ் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க கொடுக்குற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து.
ஆ ஆ அதே மாதிரி என்னோட ஃபாரின்ல இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சாரி
பண்ணியாச்சு. இல்ல இல்ல போயிட்டு ஏ அங்க வெட்டி விடுறாங்க.
எல்லாரும் பாய் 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 பாய்.
ஓகே பாய் பாய் பாய். இதுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசுனா கல்லை விட்டே அடிப்பாங்க, கல்லை விட்டே அடிப்பாங்க.
ஆட்டங்காலி படுதாகாலி, நாங்க கிளம்புறோம்.
ரஜினியா?
போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்.
நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களிடம் விடைபெறுகிறேன்.
ஆஹ் எந்த எந்த கேரளா ஃபேன்ஸ் இல்லைன்ற ரொம்ப என்னோட கேரளா ஃபேன்ஸுக்கு எல்லாம் ரொம்ப நன்றியாண்டோ.
நன்றி வணக்கம். ஐயோ முடியல முடியல.
ஆஹ் என் ஸ்ரீலங்கா ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றியாண்டோ. எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. நான் வீடாக ஆட்பட்டேன் ஐயா. சரி ஓகே, உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் டாடா பாய் பாய். தொடர்ந்து டிவி ராஜ் யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் நான் ஃபேன்ஸ்ன்னு சொல்லினா என்னை மன்னிச்சுக்கோங்க. எல்லாரும் என்னோட ஃபேமிலி, பிளாக் ஃபேமிலி.